எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
எங்கேயாவது வெளியில போகணும், உள்ளார உட்காந்து செம்ம போர் அடிக்குதுடி. போயிட்டு வாடி, எங்கேயாவது வெளில போகணும்னா போயிட்டு வா, யார் வேணாம்னா. எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாம்ப்பா. ஏ ஆமாண்டி, அப்பதான் ஜாலியா இருக்கும். நம்ம தான் கோவிலுக்கு போனோம், அப்புறம் என்னடி காவியா? ஏ கோவில் வேற, வெளியில சுத்துறது வேற, அது எல்லாத்துக்கூடயும் போறது இன்னும் ஹாப்பியா இருக்கும். இருக்கும் இருக்கும்டி, உனக்கு நல்லா இருக்கும். ஏ வெளியில போயிட்டு வரலாம், என்ன பண்றது? ஏடி நீயும் நானும் தானடி வெளியில போனோம், அப்புறம் என்னடி? இதுல சண்டையெல்லாம் வேற போட்ட மாரி, அப்புறம் என்னடி? ஏ அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப வெளியில எங்கேயாவது போயிட்டு வரலாம், ஜாலியா இருக்கும். சரி, யாருக்கெல்லாம் வெளியில போகணும்னு தோணுதோ எல்லாம் வாசல் விட்டு வெளியில கால் எடுத்து வச்சுட்டு உள்ளார வாங்க. இப்போ உனக்கு ஓவர் வாயாயிருச்சுடி, அப்படி சொல்லு. ஏ நீங்க தானே வெளியில போகணும், நீங்க வெளியில போயிட்டு உள்ளார வந்துருங்க, வெளியில போன மாதிரி ஆயிரும். சரி வாங்கப்பா, எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாம். எனக்கு என்னமோ எல்லாரும் பிளான் போட்டு வச்சு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏ பிளான்ல இல்ல, நானும் தாராவும் பேசிக்கிட்டோம், அவ்வளவுதான். அப்ப அந்த வேலையை பார்த்தது நீங்க ரெண்டு பேர் தான். Yes yes yes. ஏ ஆமாடி, வெளியில போயிட்டு வந்தா நான் ஹாப்பியா இருக்கும். உள்ளாரையே உட்காந்துட்டு எவ்வளவு போர் அடிக்குது தெரியுமா? ஏ எங்கேயாவது பைக் ரைட் போயிட்டு வரலாம்பா. ஆஹா, இங்க ரெண்டு மூணு பேத்துக்கு தான் பைக் ஓட்ட தெரியும், மித்தவங்க என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பிரச்சனை கிடையாதுடி, நம்ம அண்ணனுங்களாம் சும்மா வெட்டியா தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, போய் கூப்பிட்டுட்டு வந்துடலாமா? இந்த வார்த்தையை மேடம் அங்க போய் சொல்லுங்க, வெட்டியா உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு. அண்ணி எப்படி அவங்க முன்னாடி சொல்ல முடியுமா? அவங்க முன்னாடி சொல்ல முடியாது, மித்த எல்லாத்துக்கு முன்னாடியும் சொல்லலாம். பாவம் அண்ணி, அவங்க முன்னாடி சொன்னா கஷ்டப்பட்டுருவாங்க. பாவம் மனசு கஷ்டமாயிரும், எனக்கும் கஷ்டமாயிரும், அவங்க திட்டிட்டமே மனசு கஷ்டமாயிரும், உனக்கு மனசு கஷ்டமாயிரும். ஆமா எனக்கு மனசு கஷ்டமாயிரும், அதனால நான் அங்க போய் பேச மாட்டேன். உனக்கு தானே நல்லா மனசு கஷ்டமாகும். போங்கப்பா, என் பிஞ்சு மனசு கஷ்டப்பட்டுரும், உங்களுக்கெல்லாம் சொன்னாலும் தெரியாது. ஏ பாவண்டி, அவங்க இப்பதான் கடைக்கு போயிட்டு உள்ளார வந்தாங்க, நம்ம ஏன் போய் கேட்கணும்? பாவம் அவங்க வீட்ல இருக்கட்டும், நம்மளும் வீட்லயே இருக்கலாம். உனக்கு தான் மனசு கஷ்டமாகும்ல அவங்க கஷ்டப்பட்டா. யார் சொன்னது? அதெல்லாம் வெளியில போறதுக்கெல்லாம் இல்லப்பா. ஏன் அப்படியே ரூட்டை மாத்திட்டு இருக்க நீ? அவங்க கஷ்டம்லாம் பட மாட்டாங்க, நம்மள கூட்டிட்டு போறது அவங்களோட வேலையே. எப்படி மேடம் நீங்க வெளியில போகணும்னு ஆசைப்படுவீங்க, அவங்க கூட்டிட்டு போகணும். அப்புறம் என்ன நீ மட்டும் எங்க அண்ணனை கூட்டிட்டு போன? ஏ லூசு, அது யாருமே இல்லன்னு சொல்லி கூட்டிட்டு போனேன். யாருமே இல்லன்னு சொல்லி அம்மா அனுப்பிச்சுட்டாங்க, நானா கூட்டிட்டு போல. ஓ அம்மா அனுப்பிச்சுட்டாங்க, அம்மா கோவிலுக்கு தானே போன, அவ கூட போயிருக்கலாமே. ஏ நீ வேணா அவகிட்ட கேளு, என்கிட்ட சொல்லிட்டு போனாலான்ட்டு. சொல்லிட்டு போலையாடி? எனக்கு என்ன தெரியுமா அவ வருவான்னு, அதனால நானும் பிரபா மட்டும் போயிட்டு வந்தோம். ஏ பொய் சொல்லாத, நீயும் காவியாவும் முன்னாடியே பேசி வச்சிட்டீங்க. பாவம் எங்க அண்ணன் வந்து புலம்பிக்கிட்டு கிடக்குறான். யார் உங்க அண்ணன் தானே நல்லா புலம்புவாங்க, வாய்க்கிலே வாய் மட்டும் தான் பேசுவாங்க உங்க அண்ணன். யாரடி எங்க அண்ணன்? ஏ ஆமாடி, உங்க அண்ணன் வாய் மட்டும் தான் பேசுவாங்க, வேற எதுக்குமே லாக்கி கிடையாது. மேடம் அப்படியே போய் அங்க சொல்லுங்க. எங்க சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எதுக்கு சொல்லிக்கிட்டு? நீ பேசுறது எங்க அண்ணனடி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஃப்ரெண்டுக்குள்ள அண்ணன்லாம் கொண்டு வரக்கூடாது. ஓஹோ கொண்டு வரக்கூடாது. ஆமா அதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. அப்ப ஃப்ரெண்டு கூட லவ்வரையும் கொண்டு வரக்கூடாது. அது எப்படி கொண்டு வராம இருக்க முடியும்? அது எப்படி அண்ணனை மட்டும் கொண்டு வரக்கூடாது, லவ்வரை கொண்டு வரணுமா?
லவ்வர் வேற, அண்ணன் வேற. ஆமாண்டி, வேற வேற தான். அண்ணனும் வரலாம், லவ்வரும் வரலாம். இப்பவே ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க. இனி நீங்க வெளியில கூட்டிட்டு போன மாதிரி தான். நீங்க சண்டை போட்டே டைம் வேஸ்ட் ஆயிரும். அதெல்லாம் கூட்டிட்டு போறேன். ஏதாவது ஒரு பிளான் சொல்லுங்க. மேடம், நீங்க தானே சொன்னீங்க, போய் அண்ணா வாங்கன்னு கூப்பிடுங்க, வந்துருவாங்க. வருவாங்க வருவாங்க, நல்லா வருவாங்க. செவனே காட்டி ரெண்டு திருப்புவாங்க. அப்புறம் எல்லாம் தெரியும். ஆனாலும் நான் வெளியில போகணுங்கறல. ஏதாவது ஒரு பிளான் போடுங்கடி, நான் வெளியில போயே ஆகணும் இன்னைக்கு. என்ன பிளான் போடலாம் நீயே சொல்லு. எனக்கே தெரியல, உங்ககிட்ட பிளான் கேட்டா நீங்க என்கிட்டயே கேளுங்க. ஏய், இரு, எனக்கு ஒரு செம்ம ஐடியா வந்திருக்கு. என்ன ஐடியான்னு சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க செம்ம ஐடியாவா இல்லையான்னு நாங்க சொல்றோம். அதே எப்படி உங்களுக்கு மட்டும் ஆன் the ஸ்பாட்ல ஐடியா வருது? இதே வேலையா தான் சுத்திட்டு இருப்ப போல ஆதிரா. ஏ, நமக்கு வெளியில வேணா எப்ப வேணாலும் ஐடியா வரும். வரும் வரும்டி, உனக்கு நல்லா வரும். சரி சொல்லி தர என்ன ஐடியான்னு. இப்போ நம்ம ரெண்டு ஜோடிக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கா? ஆமா, இப்போ அதுக்கு என்ன பண்ண போற? என்ன பிளான் போறேன்னு அவங்க ரெண்டு பேத்தையும் மட்டும் வெளியில அனுப்பிச்சிடலாம்னு பிளானா? இல்ல, முழுசா சொல்ல வருது கேளு. சொல்லி தொலைங்க மேடம், நீங்க என்ன ஐடியா வச்சிருக்கீங்க நாங்களும் பாக்குறோம். இப்ப பாரு, புதுசா ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க ரெண்டு பேத்தையும் வெளியில கூட்டிட்டு போக சொல்லி நம்ம சொல்லுவோமா? அவங்க ரெண்டு பேரும் மட்டும் வெளியில போய் நம்ம என்னடி பண்றது? இரு இரு, அவங்க ரெண்டு பேத்தையும் வெளியில கூட்டிட்டு போய் சொல்லி நமக்கு ட்ரீட் வைக்க சொல்லுவோம். அப்ப நம்மளையும் கூட்டிட்டு போவாங்கல்ல? மேடம், வீட்டுக்கே வாங்கிட்டு வந்து தந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எங்களுக்கு வீட்ல எல்லாம் வேணாம், எங்களுக்கு வெளியில கூட்டிட்டு போய் தான் வாங்கி தரணும்னு சொல்லுவோம். ஓகேமா, உன்னோட மண்ணாங்கட்டி பிளான் சூப்பர்மா. நீ சும்மா இருங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த ஐடியா எவ்வளவு பெருசு தெரியுமா? நான் எவ்வளவு யோசிச்சேன் தெரியுமா? சத்தியமா நானே காரி துப்பிடுவேன்டி. உங்களுக்கு என்னோட அருமை தெரியலடி, போடி. உண்மையுமே இந்த கேவலமான ஐடியாவை மட்டும் போய் வெளியில சொன்னேன்னு வை, அவ்வளவுதான். இவ்வளவு வாய் பேசுறீங்களா? அப்ப நீங்களே வேற ஏதாவது பிளான் போடுங்க. என்ன பிளான் போட போறோம்? சரி, என்னோட பிளான் தான் சரி வராதுன்னு சொன்னீங்க. நீங்க தான் புத்திசாலியாச்சே, நீங்களே பிளான் போடுங்க, அது கரெக்டா வருதான்னு பாப்போம். எனக்கு என்ன முடியும், அவ சொன்ன பிளானே ஓகேன்னு நினைக்கிறேன்டி. அதே தானே நான் சொல்றேன், அவ சொன்ன பிளானே எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? ஏண்டி, சொந்தமா மூளைய போட்டு யோசிக்கிறது கிடையாது. இல்லடி, அப்ப நல்லா இல்லன்னு தோணுச்சு, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் தோணுச்சு இந்த ஐடியா நல்லா தானே இருக்கு, இதே யூஸ் பண்ணுவோமேன்னு. தூ, இதெல்லாம் ஒரு பழப்பாடி. ஃப்ரெண்ட்ஸ் துப்பிட்டா அதெல்லாம் தொடச்சிட்டு போயிடணும் பாத்துக்கோ. சரி, அதெல்லாம் விடு. இந்த ஐடியா போய் யார் வொர்க் அவுட் பண்ண போறா? வேற யார், நம்ம ஆதிரா தான். ஏய் போங்க, அதெல்லாம் முடியாதுப்பா. நீங்க யாராச்சும் போறீங்க, பிளான சக்சஸ் பண்ணிட்டு வரீங்க. ஏய் மேடம், நீங்க தான் பிளான் போட்டீங்க, நீங்க தான் போகணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏய், நீங்களா போன என்ன குறைஞ்சிருவீங்களா? போயிட்டு வாங்கடி. எப்போதும் நான் தான் பிளான் போட்டேன், இன்னைக்கு நான் பிளான் போட்டேன், நீங்க போங்க. அந்த பிளான் போட்டது யாரோ அவங்களே தான் போகணும். ஆமாமாப்பா, நீங்க தான் போகணும். ஏய் என்னப்பா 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 நீதான். ஏய் யாரு வேணா, புதுசா வந்த அண்ணியை அனுப்பிச்சு விட்டுருவோம். ஏய் என்ன பண்ற நீ? நானே போய் நானே எப்படி ட்ரீட் கேக்குறது? நீங்க யாராவது போங்க. கல்யாணம் நான் ட்ரீட் நான் தான் வைக்கணும், என்னையே போய் கேட்க சொல்றீங்களா? நீங்க யாராவது போயிட்டு வாங்க. ஓ சாரி, நீ கொஞ்சம் மண்டை குழம்பிருச்சு அவ்வளவுதான். இந்த லூசுங்க கூட எல்லாம் சேர்ந்திருக்கேனா, கொஞ்சம் மண்டை குழம்பிருச்சு நீ. சாரி அண்ணி. ஆமாமா, இல்லனா இவங்கெல்லாம் வெவ்வேறு அப்படியே. நான் வெவ்வேறு தான்ப்பா. சரி இப்ப அதெல்லாம் விட்டுருங்க, யாரு போப் போறா? இன் பின் சேஃப்டி பின் போட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஒண்ணு நீங்க கிழிக்க வேணாம், அதெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ள டைம் ஆயிரும். நானே போய் தொலைறேன், விட்டு தொலைங்க. அப்படி சொல்லிட்டு முடிஞ்சு வச்சிரணும். போய் தொலைறேன். உங்க கூட எல்லாம் சேர்ந்தா அவ்வளவுதான்டி. சரிடி நான் போறேன். அவங்க ஓகேன்னு சொன்ன உடனே நீங்க எல்லாம் கிளம்பிடுங்க, இல்லாட்டினா கண்டிப்பா கத்துவாங்க. நீ போய் ஓகேன்னு சொல்லவை, அதுக்கப்புறம் நாங்க கிளம்பிடுறோம். அவளை கிளம்பாம யாராவது இருந்தீங்க விட்டுட்டு போயிருவோம். ஆஹா, நீ விட்டுட்டு போவ, நீ கிளம்பு முதல்ல. இடத்தை காலி பண்ணுமா, காத்து வரட்டும். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவரி. சரி சரி கிளம்பு, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாடி சீக்கிரம் கிளம்பு, காத்து வரணும்ல. உங்களால வந்து வச்சுக்கிறேன். அவளை இந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆகாம இருக்கட்டும், உனக்கு இருக்கு. அடுத்த பிளான் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். டக்குனு இந்த பிளான் இல்லைன்னா இன்னொரு பிளான். எப்படியோ மேடம் இன்னைக்கு வெளியில போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, என்னமோ பண்ணுங்க. ஏ ஆமா, வெளியில போனா இன்னும் சூப்பரா இருக்கும். அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனா இன்னும் ஹாப்பியா இருக்கும்.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம்.
முதல்ல பிளானை சக்சஸ் பண்ணிட்டு வா, அப்புறம் எல்லாம் பேசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சுத்துறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் போ. ஆலியாவை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க? பிளானை சக்சஸ் பண்ணிட்டு தான் வரேன். இல்லாட்டினா இந்த வீட்டுக்குள்ள காலை எடுத்து வைக்க மாட்டேன். மேடம் இப்ப பறந்துட்டு இருக்காங்கடி. ஏது அதுக்கு அப்புறம் பிளான் சக்சஸ் ஆகலனா பாக்குறேன் மேடம், பாக்குறேன் போங்க. பிளானை சக்சஸ் பண்ணிடுவா, அதெல்லாம் பண்ணிடுவா. அவளுக்கு வெளியில போகணும்னா டக்கு டக்குன்னு பண்ணிடுவா. ஆமா, அவளை யாருன்னு நினைச்ச பாரு, பிளானை சக்சஸ் பண்ணாம வரானா இல்லையான்ட்டு. பாப்போம் மேடம் பாப்போம். அவ சக்சஸ் பண்ணாம இந்த இதுல கால் எடுத்து வைக்க மாட்டா. அவ பறக்க தான் செய்வா பறந்து. அவளை எல்லாம் கேவலப்படுத்துறீங்கடி. நீ வேணா பெட் வச்சுக்கலாமா? அவ சக்சஸ் பண்ணிட்டு வந்துருவா. அவ சக்சஸ் பண்ண மாட்டாடி. பண்ணுவாடி அவ. சரி, நாங்க பண்ண மாட்டோம்னு வைக்கிறோம், நீங்க பண்ணுவாங்கன்னு வைங்க. ஓகே, நாங்க ரெண்டு பேரும் பண்றோம்னு வைக்கிறோம், நீங்க பண்ணுங்க. எவ்வளோடி பெட்? 1000 ருபீஸ் பேட்டரி. ஓகேடி, அப்புறம் மாத்திர கூடாது. நீங்க மாத்தாம இருந்தா ஓகே, நாங்கெல்லாம் மாத்த மாட்டோம் மேடம். அப்ப ஓகே.
ஆமா, மித்தவங்களும் எங்க? மித்தவங்களெல்லாம் காணோம்.
ஏ அவங்கெல்லாம் இப்பதான் வெளியில போறேன்னு வெளியில போனாங்கடா. இன்னொரு 5 செகண்ட்ஸ்ல வந்துருவாங்க சொல்லிட்டு தான் போனாங்க.
நாங்களா இருக்கோமே, எங்க கிட்ட தான் சொல்லணும்னு கொஞ்சம் கூட அறிவு இல்ல.
ஆமாமாண்டா, அவன் சொல்ல வரேன் நேரம் நீ வீட்டுல இருந்த.
வீட்டுல இல்லைனாலும் போன்ல கூப்பிட்டு சொல்லியிருக்கணும். ஆமா, உனக்கு தனியா ஸ்பெஷலா போன்ல கூப்பிட்டு சொல்லுவாங்க. வந்தோடனே நீயே கேளு.
அண்ணனுங்களா எங்க இருக்கீங்க?
நம்ம பாசம் மலர் ஏதோ ஆப்பு வைக்க வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கூட்டத்தை கழிங்க டக்குன்னு. டே ஆமாடா, டக்குன்னு கூட்டத்தை கழிங்க.
எங்க போறீங்க? இருங்க.
பாத்துட்டாடா, எதுக்கு வராலோ நம்ம காப்பு வைக்கிறதுனா வந்துருவாளே.
இந்த பாசமலருக்கு என்ன வேணும்? ஆப்பு வைக்கிறதுனே வந்திருக்கீங்க போல.
அண்ணா என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல, எங்க பாசமலருக்கு என்ன வேணும்னு கேட்க வந்தோம்.
ஓ அப்படிதான் சொன்னீங்களா? ஓகேண்ணா. இந்த கூட்டத்துல என்ன 5 பேர் குறையுதே.
அவங்க கொஞ்சம் வேலையா வெளியில போயிருக்காங்கடா.
அப்ப நான் வந்த பிளான் என்ன ஆகுறது நிஷாந்தனா?
மேடம் என்ன பிளானோட வந்தீங்க?
ஐயோ நான் பிளான் இல்ல, உங்ககிட்ட எல்லாத்தையும் பாசமா பேசிட்டு போலான்னு வந்தேனா.
யாருமா தங்கச்சி, நீ பாசமா பேசி வந்த?
ஆமாண்ணா, இப்பதான் அன்னைக்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட பேசலாம்னு வந்தேனா.
இப்ப மேடம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டேய், இப்பதான் சொன்னேனே, பாசமலர் நான் உங்ககிட்ட பாசமா பேசலாம்னு வந்தேன்.
பேசலான்னு வந்தியா இல்ல ஆப்ப வைக்கலான்னு வந்தியாமா?
ஐயோ அண்ணா, என்னண்ணா போங்கண்ணா, நீங்க ஒரே விளையாட்டா போச்சுண்ணா உங்களுக்கு.
எங்களுக்காமா?
உங்களுக்கு தானா? வீட்லயே இப்படி தண்டமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, என்ன போர் அடிக்கல?
தண்டமால உட்காரலமா, இப்பதான் வேலையை முடிச்சுட்டு வந்து உட்கார்றோம்.
சாரி, கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, போர் அடிக்கலையாண்ணா? எங்கேயாவது வெளியில போகணும்னு தோணுதாண்ணா? தோணி இருக்குமேண்ணா.
அப்படி ஒண்ணு எங்களுக்கெல்லாம் தோணலமா.
சூரியனா, உங்களுக்கு தோணலையா?
எனக்கு என்ன தோண போகுது? எனக்கெல்லாம் அப்படி ஒண்ணு தோணலையேடா.
ஆதியண்ணா, உனக்கு?
ஏதாச்சும் மண்டையில அடிபட்டுருச்சாமா? ஆதி அண்ணாங்களா சொல்ற?
சொல்லு ஆதியண்ணா, மரியாதை கூப்பிடுறல.
எனக்கு அப்படி எந்த விஷயமும் தோணல. நல்லா போய் படுத்து தூங்கணும்னு தான் தோணுது.
சிவானா, உங்களுக்கு? பிரபானா?
எங்க யாருக்குமே இல்லம்மா.
என்னண்ணா வீட்டுக்குள்ளேயே அடைச்சிட்டு இருக்கீங்க? நல்லா வெளியில போய் எங்கேயாவது சுத்திட்டு வாங்கண்ணா. வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு பசங்களை வெளியில போய் சுத்திட்டு வரணும்னா, போங்கண்ணா.
இல்லடா, எங்க நாங்க போறோம், போய் தூங்க போறோம்டா.
என்னது, தூங்க போறீங்களா? நான் சொல்ல வந்ததெல்லாம்?
எங்க யாருக்கும் விருப்பம் இல்ல வெளியில போலன்னு. என்னமா ஒரு பாசம் உனக்கு எங்க மேல?
அதெல்லாம் பிறந்ததுல இருந்தே இருந்ததுண்ணா.
என்னதுடா எங்களுக்குள்ள ஆப்பு வைக்கிறதுக்கா?
ஐயோ அண்ணா, அப்படியே இல்லண்ணா.
சரி மேடம், அதெல்லாம் விட்டுட்டு வந்த வேலை என்னமோ அதை முடிச்சிருங்க.
அண்ணா, நான் வந்த வழியே இதுதான். எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாம்ண்ணா.
ஏய், இடத்த காலி பண்ண, போய் தூங்குங்க எல்லாம் போங்க.
மரியாதை கொடுக்குறேன்னு ஓவரா பண்ணாதண்ணா.
ஆமாம்மா, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணுங்க.
அண்ணா ப்ளீஸ், நான் உங்க தங்கச்சி கேட்க இது கூட செய்ய மாட்டீங்களாண்ணா?
டேய் நம்மெல்லாம் போலாப்பா, அந்த 5 பேர் பாவம் இல்லடா.
அண்ணா, அவங்க வந்துட்டாங்களா? போன் அடிச்சு அவங்க கிட்ட கேட்டேன்.
ஓ உஷார், எல்லாம் கேட்டுட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க.
ஆமாண்ணா, ப்ளீஸ் நான் எங்கேயாவது போலாண்ணா.
உன் ஒருத்திக்காக எங்கேயாவது போக முடியுமா?
நான் மட்டும் இங்க வந்திருக்கேன் உங்ககிட்ட பேச, பட் நான் மட்டும் உங்க கூட வரது போறது கிடையாது. எல்லாரும் வர போறோம்.
ஓ, எல்லாம் பிளான் பண்ணி வந்து இங்க உட்காந்துட்டீங்க. குடும்பத்தோட இப்ப வெளியில போக போறோம்.
ஆமா, நான் வெளியில போகணும், ப்ளீஸ் கூட்டிட்டு போங்கண்ணா.
என்ன பண்றது, தங்கச்சின்னு கேட்டுட்டியே, போலாம்.
ஆஹா, எல்லாரும் சொல்லுங்க.
டேய் போலாம்டா.
தாராளமாடா.
அவ்வளவுதாம்மா, தங்கச்சி கேட்டுட்டு நாங்க செய்யாம இருப்போமா? கண்டிப்பா போறோம்.
ஐயோ thank you, நான் கியூட் அண்ணன்ஸ்பா.
ஐஸ் வச்சதெல்லாம் போதுமா தங்கச்சி? நாங்க எல்லாம் உருக்கிற போறோம் அப்படியே.
ஐயோ எங்க அண்ணனுக்குலாம் கியூட், நான் சொன்ன உடனே கேட்டுட்டீங்கண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அதான் நீ வரபோதே தெரிஞ்சுட்டேமா தங்கச்சி.